Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்களா, எதிர்பாராத சந்திப்பு மூலம் ஒருத்தர் வந்து நம்ம வாழ்க்கையை மாற்ற முடியுமா அப்படிங்கிறதுக்காக ஒரு வீடியோ பார்த்தலாம். அவர் வந்து என் வாழ்க்கையை வந்து மாற்றிருக்காரு கிட்டத்தட்ட அப்படிங்கிற இப்போ ஒருத்தரை சந்தித்தேன். அது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்துட்டு நானும் என் ஃப்ரெண்டு 2018 வந்துட்டு குருவாயூர் போகலான்னு சொல்லிட்டு 2017 6 18 வந்துட்டு குருவாயூர் போகலான்னு சொல்லிட்டு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணிட்டோம். எங்கள் ஊர்லேருந்து குருவாயூருக்கு வந்துட்டு டேரெக்டாக ட்ரெயின் இருக்குது. அங்கே ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணிவிட்டு நானும் என் ஃப்ரெண்டும் வந்து ஏறி உட்காந்துட்டோம். என் ஃப்ரெண்டும் நானும் உட்காந்த எதிர்த்தாப்புல வந்துட்டு இன்னொன்று ஃபேமிலி இருந்தாங்க. அவங்க மதிக்கத்தக்க ஒரு 50 வயசு இருக்கும். அவர் ஒய்ஃப் இருந்தாங்க. அவங்க வந்துட்டு தமிழும் பேசுவாங்க, மலையாளமும் பேசுவாங்க. தமிழ்நாட்டில் வந்துட்டு மலையாள கேரளாவில் போய் செட்டில் ஆனவர் அவர். வந்துட்டு அவரும் நானும் தான் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம். நான் வந்து யார்ட்டையுமே வந்து அதிகமாக பேச மாட்டேன். அதுவும் ட்ரெயினில் வந்துட்டு அந்த டயத்துலலாம் வந்துட்டு பேசுறதுக்கு வந்து தயங்கிட்டு பேசாமல் இருப்பேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க கொடுக்குற ஃபுட்டெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளை வந்து எஜுகேட் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால் வந்துட்டு அதுவும் பண்ணிட்டு அவர் வந்துட்டு வந்து பேச ஆரம்பிச்சார். தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து பேச ஆரம்பிச்சார். அவர் நல்லாவே தமிழ் பேசினார். ஆனால் மலையாளி, கேரளாவில் போய் செட்டில் ஆயிருக்காரு. இங்கே தான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் தமிழ்நாட்டில் தான். அதனால் வந்துட்டு அவர் தமிழ்லேயே தான் எல்லாமே பேசினார். எங்கேப்பா போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நானும் என் ஃப்ரெண்டும் குருவாயூர் போகிறோம் சார், கேரளாவில் சுற்றி பார்க்கலான்னு கிளம்பிட்டோம். ஆனால் குருவாயூர் போகிறோம். ஃபஸ்ட்டு குருவாயூரில் சாமி தரிசனம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் எங்கே போகணும்னு முடிவு பண்ண போகிறோம். ஆனால் எங்கே போகிறோம்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு கிளம்பி போயிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போது வந்துட்டு அவர் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கேரளாவில் வந்துட்டு இந்தந்த ஏரியாலாம் நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் வந்துட்டு மூணார் போகிறீங்களா, எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இந்த ஏரியாவில் வந்து பாருங்கள், நான் வந்துட்டு இங்கே வந்து ஸ்வீட் ஸ்டால் ஒன்று வச்சுருக்கேன், அதை வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி அவர் வந்து பேச ஆரம்பிச்சார். நான் ரொம்ப தயங்கி தயங்கி தான் பேசிக்கிட்டு இருந்தேன். அவர் என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்படி சொல்கிறது, ஒரு ஃபியர் பயத்தில் வந்துட்டு அவர்கிட்ட நான் பேசுறதை அவாய்ட் பண்ணிட்டு கொஞ்சம் தள்ளி போயிட்டு தான் இருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் போன இடத்துக்குலாம் வந்துட்டு இந்த மாதிரி இடம்லாம் இருக்குது கேரளாவில், நீ வந்து தைரியமாக போய் பார்க்கலாம், இல்லை நீங்கள் வந்து அவர் வந்து கண்ணூர் பக்கத்துலேயே எங்கேயோ ஒரு ஊர் சொன்னார், அந்த ஊர் வந்தேன்னா எனக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்பர் கொடுத்துருந்தாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு கேரளாவில் அப்போது அந்த டைமில் வந்துட்டு செம மழை. அவர் வந்து அவரோட ஜேர்னி வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானும் அவரும் சேர்ந்து ட்ராவல் பண்ணது 4 மணி நேரம் தான். அந்த 4 மணி நேரத்தில் வந்துட்டு அவர் எவ்வளோ வந்துட்டு பேச முடியுமோ அவ்வளோ பேசினார். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த நேந்திர பழம் இருக்கு பாருங்க, வாழை இது இருக்குல்ல, பலாச்சொலையில் வந்துட்டு ஜிப்ஸுப்பு அப்போ தான் வந்து நான் ஃபஸ்ட் டைம் வந்து அந்த டேஸ்ட் பண்ணேன். அவர் வந்து அதை கொடுத்தாரு. பலாச்சொலையில் வந்துட்டு பலாச்சொலையை காய வச்சு ஜிப்ஸ் பண்ணி அதை கொடுத்துருக்காங்க. அதை கொடுத்தாரு. அதை சாப்பிட்டு பார்த்தா நல்லாவே இருந்தது. அப்போது வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் அவர் வந்து நல்லாவே பேச ஆரம்பிச்சு இது மாதிரி பண்ணணும் செய்யணும், எந்தெந்த ஏரியாலாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார். நாங்கள் வந்துட்டு நானும் என் ஃப்ரெண்டும் வந்துட்டு சரி நம்ம வெளியே போய் அந்த கதவுட்ட நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நின்றுட்டு இருந்தோம். அப்போ வந்துட்டு அவர் வந்து ஃபோனில் வந்து சர்ச் பண்ணி இந்த மாதிரி இடம்லாம் இருக்குப்பா, நீங்கள் வந்து இங்கே இங்கெல்லாம் போய் பாருங்கள், போட்டிங்லாம் இருக்குது, அங்கே அந்த ஏரியா வந்தீங்கன்னா நீங்கள் வாங்க, எனக்கு கால் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி சார் சரி சார்னு சொல்லிட்டு அவர் நம்பர்லாம் வாங்கி வச்சிருந்தேன். அவர்கிட்ட நான் நடுவில் அங்கே மழை வெள்ளம் வந்த போது கூட நான் மெசேஜ் பண்ணி எப்படி இருக்கீங்க என்னன்னு சொல்லி கேட்டேன். அவரும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணாதவர் வந்துட்டு உங்கள் லைஃப்பில் வந்துட்டு ஒரு சேஞ்சே வந்து பண்ண முடியும். இப்போ வந்துட்டு நான் யூடியூப் சேனல் வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், யூடியூப்பில் வந்து பேசிக்கிட்டு இருக்கேங்கிறதுக்கு அவரும் ஒரு காரணம். ஏன்னா யார்ட்டையுமே வந்துட்டு அவ்வளோ சீக்கிரமாக பேச மாட்டேன். ஏன்னா சின்ன வர மாட்டேன். எனக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஃப்ரெண்ட்ஸோட இதை நான் இருந்துருவேன். அந்த சர்க்கிளுக்கு மேலே போயிட்டு நான் யார்ட்டையும் பேச மாட்டேன். இப்போ வந்துட்டு பேசுனா நான் பேசுவேன், ஆனால் வந்துட்டு நான் போய் ஃபஸ்ட்டு யார்ட்டையும் பேச மாட்டேன். அந்த ஒரு தயக்கம் இருக்கும். அந்த தயக்கத்தெல்லாம் வந்து அவர் தான் வந்து கிட்டத்தட்ட வந்து உடைச்சாருன்னே சொல்லலாம். அந்த தயக்கத்தை வந்து உடைச்சாரு. இப்பயும் கொஞ்சம் தயக்கம்லாம் இருக்குது. யார்ட்டையும் வந்துட்டு அவ்வளோ சீக்கிரமாக போயிட்டு நான் போய் பேசிட மாட்டேன். அவங்க பேச ஆரம்பிச்சாங்கன்னா, அவங்கள்ட்ட பழக ஆரம்பிச்சாங்கன்னா நானும் பழகுவேன். அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இல்லாமல் இப்போ வந்து ஓரளவுக்கு பேசுனா பேசுவேன். அந்த தயக்கம்லாம் இருக்குது, இன்னமும் இருக்குது, இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப தயக்கத்தில் இருந்த என்னையும் வந்துட்டு எப்படி சொல்கிறது, ஒரு கான்ஃபிடன்ட் லெவல் இல்லாமல் இருந்தோம். நம்ம போயிட்டு யார்ட்டையும் டக்குன்னு வந்து பேசிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மென்டாலிட்டியில் இருந்தவரை என்னையும் வந்துட்டு அவர் வந்து மாற்றினார். அவர் பேர் வந்து முரளி. நானும் என் ஃப்ரெண்டும் கேரளாவுக்கு ட்ராவல் பண்ணும்போது அவரை வந்து மீட் பண்ணியிருந்தோம். ஒரு 4 மணி நேரம் ஜேர்னி தான். அந்த 4 மணி நேரம் ஜேர்னியில் வந்துட்டு அவர் வந்துட்டு எவ்வளோ நம்ம வந்துட்டு ஃப்ரீயாக வந்து ஃபீல் பண்ண முடியுமோ, உங்க எப்படி சொல்கிறது, எதிர்த்தாப்புல ஸ்லீப்பர் புக் பண்ணியிருந்தனால 3 3 சீட்டு தான் அப்படிங்கிறதுனால ஏத்தாப்புல உட்காந்துருந்தாரு. அவர் வந்து நாங்கள் படுக்கல ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில். அப்போ வந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது தான் இப்படி மாதிரி பேசிகிட்டு இருந்தார். அதனால் வந்துட்டு உங்களோட ஜேர்னியில் வந்துட்டு என்னென்ன பண்ணணும், இப்போ வந்துட்டு ஒருத்தர் எதிர்பாராத வந்து சந்திக்கும் போது என்ன வேணாலும் சேஞ்சஸ் வந்து லைஃப்பில் வந்து நடக்கலாம். அந்த மாதிரி உங்கள் லைஃப்லேயும் வந்து நடந்திருந்ததுன்னா சொல்லுங்கள். உங்கள் லைஃப்பில் இது மாதிரி ஒரு பர்சன் வந்து நீங்கள் மீட் பண்ணியிருக்கீங்க, உங்கள் லைஃபையும் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கலாம். ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம், அவர் வந்துட்டு உங்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்து உங்கள் லைஃப்பை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து கொடுத்துருக்கலாம். இது மாதிரி எனக்கு ஒர்க் பண்ணுற இடத்துலையும் வந்து நடந்தது. அது வந்து வேறு டைப். எப்படின்னா ஒர்க்கிங்கில் வந்துட்டு என்ன மாதிரி பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ண வரலாம் இருக்காங்க. அதெல்லாம் அப்புறமா வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி ஜேர்னியில் வந்துட்டு புதுசாக ஒருத்தர் வந்து மீட் பண்ணணும். ஏன்னா ஒர்க் பண்ணுற இடத்துல உங்களோட சேர்ந்து அவர் ஒர்க் பண்ண போறாரு, நீங்கள் எப்படி என்னன்னு தெரியும். ஆனால் ஒரு எதிர்பாராத சந்திப்பு மூலமாக இப்போ வந்துட்டு அவரும் நானும் வந்து நாங்கள் அங்கே சந்திப்போம்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. அங்கே ட்ரெயினில் புக் பண்ணியிருந்தோம், அவரும் புக் பண்ணியிருந்தாரு. அந்த ட்ராவலில் வந்துட்டு நாங்கள் ட்ராவல் பண்ணும்போது அவர் பேசினார். இப்பயும் நான் அவருக்கு நடுவில் கால் பண்ணியிருந்தேன். அவங்க யார், அவர் இப்போ வந்துட்டு ஒரு பெரிய லெவல் கூட போயிருந்துருக்கலாம் போல். அவர் மேனேஜர் நான் பேசுகிறேன் சார் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சார் வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க, அப்புறமா கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்டாங்க. நடுவில் வந்துட்டு நான் ஒரு விஷயத்துக்காக கேரளாவில் ஒரு விஷயத்துக்காக நான் ஃபோன் அடிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து அந்த அளவுக்கு கான்டாக்ட் கிடையாது. இப்போ வந்துட்டு அது மாதிரி உங்கள் லைஃப்பையும் வந்து சேஞ்ச் பண்ணுற அளவுக்கு ஒருத்தர் வந்து இருப்பார். அவங்க யாருங்கிறது வந்துட்டு நீங்கள் தான் ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். உங்களுக்கு வந்துட்டு 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ கூட அவர்கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அதுக்கப்புறம் நான் அவரை வந்து திரும்பி நான் சந்திக்கவே இல்லை. அது மாதிரி வந்துட்டு வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை வந்து நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணீங்கன்னா உங்கள் லைஃபையும் வந்து சேஞ்ச் பண்ணிடலாம். முடிஞ்ச அளவுக்கு அந்த பர்சனை வந்து கரெக்டான பர்சனாக நீங்கள் பார்த்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு நல்லது. அதுவே கெட்ட வழிக்கு கூட்டிகிட்டு போகிற பர்சனுங்களும் இருப்பானுங்க. ஒரு 2-3 மணி நேரத்துலேயே வந்துட்டு உங்கள் லைஃபையே வந்து சேஞ்ச் பண்ணி விட்றவங்களும் இருப்பாங்க. அதனால் எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு எதிர்பார்க்காத சந்திப்பு வந்துட்டு உங்கள் லைஃபையே வந்து மாற்றிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் பொதுநலம் விரும்பி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் இது மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்ததுன்னா அவர் பேரை வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.